modi க்கு அடுத்தபடியாக யோகி ஆதித்யநாத் அந்த மாதிரி தலைவர்கள் வரிசையில் nitish kumar வந்துட்டார். இவங்க என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாடு மாதிரி அப்பா அம்மா பையன் இவங்களை விட்டா வேற யாரும் bihar இல் வந்து ரூல் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாதா அப்படிங்கிற எண்ணம் போக ஆரம்பிச்சிச்சு. prashant kishor எங்கே போயிட்டாருன்னே தெரில, அடையாளமே தெரில.
ம். பல முதல்வர்களை நான் உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அவரே தேர்தலில் போட்டியிடல. இது போன்ற ஒரு புதிய கட்சிகளுடைய நிலைமை இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு என்ன டவுட்டாக இருக்கு, இவர் சொல்லி எப்படி ஏடிஎம்கே DMK ஜெயிச்சதுன்னு டவுட் ஆயிடுச்சு. இப்ப rahul gandhi எப்போ இந்தியாவில் இருப்பார், எப்போ இந்தியாவில் இருக்க மாட்டார், எப்போ எந்த ஊரில் இருப்பார், எப்போ பேசுவார், எப்போ பேச மாட்டார், எப்போ வருவார், எப்போ வராதவர், ஒன்றுமே யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு தலைமையை வச்சுட்டு congress தேர்தலில் போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு தோத்து போகிறது, அது தலையில் அதுவே மண்ணு அள்ளி போடுற மாதிரி ஆகிப்போச்சு. நான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பாக congress ஐ வச்சுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் ஸ்டாலின் congress ஐ வச்சிருக்கார். இல்லை எனக்கு கைட்டு விட்டு போடுவார், ஒரு தேசிய கட்சி ஓடும் நமக்கு அப்படிங்கிற பொருள். அந்த தேசிய கட்சி ஸ்டேட்டஸை congress இழந்தால் ஸ்டாலின் congress மதிப்பதை நிறுத்தி விடுவார்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Prakash M Swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், bihar மாநில சட்டமன்ற தேர்தல்களுடைய ரிசல்ட்லாம் வந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக தொகுதிகளில் NDA கூட்டணி ஜெயிச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த எக்ஸிட் போல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 140+ தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ 200+ தொகுதிகள் கிட்ட இப்போ வரைக்கும் முன்னிலையில் இருக்காங்க, பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த வெற்றி
நவம்பர் 14 இன்னைக்கு ஜவஹர்லால் நேருவோட பிறந்தநாள். ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் என்று அவர் கொள்ளு பேரனான rahul gandhi தன் கொள்ளு தாத்தா கொடுத்த பரிசு இந்த தோல்வி. ஜவஹர்லால் நேரு தான் congress ஆரம்பித்த பிதாமகர்களில் ஒருவர். அவருடைய கொள்ளு பேரன் பண்ண வேலை இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கே அவர் congress முகத்தில் கரிய பூசுகிற மாதிரி ஆகிப்போச்சு. இது என்னன்னா, அஞ்சாவது தடவையாக nitish kumar வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அது இல்லைங்கிற எக்ஸிட் போல்லாம் சொல்லிச்சு. ஆனால் இந்த அளவுக்கு வெற்றி வரும்னு bjp காரங்களே நம்பல, அவங்களே நம்பல.
இந்த வெற்றிக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
காரணம் என்னன்னா, முதல்ல nitish kumar அனைத்து கட்சியினராலும் அனைத்து மதத்தினராலும் அனைத்து சமூகத்தினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முதலமைச்சராக வந்துட்டார். இப்போ modi க்கு அடுத்தபடியாக யோகி ஆதித்யநாத் அந்த மாதிரி தலைவர்கள் வரிசையில் nitish kumar வந்துட்டார். bihar இல் 1990 வரைக்கும் congress தான் ரூல் பண்ணிச்சு. அப்போ தான் 1990 பீரியடில் லாலு பிரசாத் என்ற ஒரு மனிதர் உள்ள நுழைஞ்சார். ஒரு 15 ஆண்டு காலம் பீகாரை குட்டிச்சவர் பண்ணார். ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை கூட bihar போச்சு. அதுக்கு பிறகு அவர் ஒய்ஃபு ஊழல், மாட்டு தீவன ஊழல், அவர் ஒய்ஃபு அவங்க இவங்க எல்லாம் மாற்றிக்கிட்டு வந்து ஒரு 20 ஆண்டு காலம் nitish kumar ஆட்சி கொடுக்குறார். nitish kumar சிறந்த நிர்வாகியான்னு கேட்டிங்கன்னா சிறந்த நிர்வாகி இல்லை, ஆனால் நல்லா பண்ணுறார். ஒரு கவர்மெண்ட் நடத்துறதுக்கு புத்திசாலி இருக்கணும் அவசியம் இல்லை. காமராஜர்லாம் படிக்காதவர், 5ஆம் கிளாஸ் கூட படிக்காதவர். காமராஜர் மாதிரி ஆட்சி கொடுக்க பிஹெச்டி படிச்சதுனாலே முடியாது. மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காக பண்ணால் அவனே அரசியல்வாதி. அந்த வகையில் nitish kumar 20 ஆண்டுகளாக அவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும், congress கூட்டணி இருந்தாலும், bjp கூட்டணியில் இருந்தாலும், என்ன கூட்டணி இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். எந்த கூட்டணிக்கு முக்கியம் இல்லை. அந்த பீரியடில் நல்ல கவர்மெண்ட் கொடுத்தாலும் நல்ல கவர்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது என்னென்னா, பெரிய தோல்வி, லாலு பிரசாத் குடும்பமே இந்த தேர்தலில் வந்து இறங்கிது. லாலு பிரசாத், ராப்ரி, அவருடைய முதல் பையன் தேஜ் பிரதாப் யாதவ், அவர் தனி கட்சி ஆரம்பித்து கோமாளித்தனம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அவர் பண்ணார். tejashwi yadav அவர் தான் அடுத்த லாலு பிரசாதாக அறியப்பட்டவர், இளைஞர். அவரே தோற்று போயிட்டார், தோற்று போகிற ஸ்டேஜில் இருக்கார் ராதர். என்ன காட்டுறதுன்னா, எப்பவுமே வந்து முஸ்லீம் யாதவ் ஓட் பேங்க் லாலு ஃபேமிலிக்கு போகுன்றது ஒரு எண்ணம். எம்ஒய்ம்பாங்க அது முஸ்லீம் யாதவ் வாக்கு, அப்பர் காஸ்ட் ஓட்டு, பிராமின் ஓட்டு, இதெல்லாம் bjp பக்கம் போகும். எஸ்சி எஸ்டி ஓட்டில் சிராக் பஸ்வான்ட்ட போகும்.
ம்.
இது மூணு தான் காம்பினேஷன் இத்தனை நாளாக. congress இருந்த வரைக்கும் முஸ்லீம் ஓட்டு congress உக்கு போச்சு, மைனாரிட்டி ஓட்டு congress உக்கு போச்சு, எஸ்சி எஸ்டி ஓட்டு congress உக்கு போச்சு, எல்லாம் போச்சு. அதை லாலு பிரசாத் உடைச்சதுனால congress உக்கு வாக்கு வங்கின்றது ஒன்று பீகாரில் இல்லாமல் போச்சு.
ம்.
தமிழ்நாட்டில் திராவிட வாக்கு வங்கி 25% வாக்கு வங்கி, ஏடிஎம்கேங்கன்னா 20, 25 அந்த மாதிரி ஒரு சொல்லுவோம்ல, அது வந்து பீகாரில் congress கிடையாது. 61ல் போட்டி போட்டு 7ல் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு முதல்ல ஆஃபர் பண்ணது 10 20 தான் கொடுக்குறேன்னாங்க.
ம்.
அப்புறம் கஷ்டப்பட்டு 60 மாதிரி 10 10 கூட வர டவுட்ஃபுல். ஸோ இது என்ன காட்டுறதுன்னா, traditional vote bank politics, Muslim Yadav ஓட்டுகள் யாதவ் வந்து இவருக்கு தான் போகுன்றது மாறி திசை மாறி இந்த பக்கம் வந்திருக்கு. அது என்ன காரணம்னா, லாலு வந்து ஜங்கிள் ராஜ் கொடுப்பார்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னார்.
ம்.
அவங்களுக்கு ஜனங்களுக்கு என்ன யோசித்து பார்த்தாங்க, nitish kumar பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, நல்லவரோ கெட்டவரோ, ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்குது, 20 வருஷமாக இருந்துட்டார், அவரால் ஒன்றும் நமக்கு தொல்லை இல்லைப்பா, nitish kumar ஆல் நமக்கு ஒன்றும் தொல்லை இல்லை, ஏதோ ரன் பண்ணிட்டு போகிறார். லாலு வந்து என்ன பண்ணுவார்னு தெரியாது, திருப்பி எல்லாம் அடி வெட்டு குட்டு கொலை இந்த மாதிரி வந்துன்னா அது நிதிஷ்குமாருக்கே போடு. நான் சொல்கிறது bjp வாக்காளர்களோ இவரோட இப்போ இருக்க சிஎம்மோட வாக்காளர்களும் இல்லை, பொதுவான வாக்காளர்கள் இப்போ நினைச்சது என்னன்னா, நான் கேள்விப்பட்டவரை காலையில் டெல்லியில் ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட பேசியிருந்தேன், காமன் பீப்புள் ப்ரிஃபர்ட் nitish kumar, ஏன்னா அவரால் நமக்கு தொல்லை இல்லை.
ம்.
பெருசாக பண்ணுறாரா இல்லையோ, அதே நேரத்தில் பெண்களுக்கு நிறைய இந்த தடவை nitish kumar ஜெயிச்சதுக்கு காரணமும் NDA ஜெயிச்சதுக்கு காரணமும் பெண்கள் அதிக அளவு இந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா பெண்கள் வாக்கு அதிகம் பீகாரில்.
ம்.
பெண்கள் வாக்கு போடலன்னா ஜெயிக்க முடியாது. சரி, சலுகை கொடுத்தார், அது கொடுத்தார், அதெல்லாம் இல்லை. அது எந்த கவர்மெண்ட் தான் கொடுக்கல, bjp யே கொடுக்குது. எல்லாம் எல்லா எல்லா ஸ்டேட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிது. தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் ஆரம்பித்த அந்த இலவசம் இந்தியா முழுக்க பரவி போச்சு.
ம்.
ஸோ இது எதை காட்டுறதுன்னா, NDA என்ற ஒரு கூட்டணி பீகாரில் வலுவாக இருக்குது. modi ஃபேக்டர் ஒர்க் ஆகுது, nitish kumar ஃபேக்டர் ஒர்க் ஆகுது, ராகுல் ஃபேக்டர் ஒர்க் ஆகலை.
ம்.
இந்தி கூட்டணி என்பது பீகாரில் இல்லை. எப்போ ஆர்ஜேடியும் காங்கிரஸும் எதிர்த்து எதிர்த்து 10 தொகுதியில் போட்டி போட்டாங்களோ, எப்போ கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிர்த்து 10 தொகுதியில் போட்டி போட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்னாங்க. ஜனங்க சொன்னாங்க, ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க, நாங்கள் அன்ஃப்ரெண்ட்லியாக உங்களை பண்ணிடுறோம் அப்படின்னு ஓர வச்சுட்டாங்க.
ம்.
ஸோ இந்தி கூட்டணி என்பது இனிமே காணல் நீர் தான். ஆல்ரெடி மம்தா விட்டு போயாச்சு, ஆம் ஆத்மி விட்டு போயாச்சு, சரத்பவார் விட்டு போயிட்டாரு, யாருமே இல்லை. இந்தி கூட்டணி தாங்கி பிடிக்கிறதே ஸ்டாலின் தான்.
ம்.
இந்தி கூட்டணியை அகில இந்திய அளவில் தாங்கி பிடிக்கிறதே ஸ்டாலின் தான். அவருக்கு இப்போ தெரிஞ்சு போயிருக்கும் congress வாக்கு வங்கி ஒன்றும் இல்லைன்னு. ஸோ அகில இந்தியா முழுவதும் congress தோற்று போனாலும் bihar ஓரளவுக்கு ஜெயிக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட congress படுதோல்வி அடைஞ்சது காரணமே அவங்க கூட்டணி mahagathbandhan கொடுத்த பொய்யான வாக்குறுதிகள். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, அப்போ 2.5 கோடி வேலை எங்கே கிடைக்குமா, உட்காரத்துக்கு சேர் இருக்குமா, டேபிள் இருக்குமா அப்படின்னு ஜனங்க யோசிக்கிறாங்க.
ம்.
இந்த வாட்ஸ்அப்பு நீங்களும் உங்களை மாதிரி யூடியூப்லாம் வந்ததுனால ஜனங்களுக்கு அரசியல் அறிவு பெருகிவிட்டது.
ம்.
மீன் நீங்கள் ஜனங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம். இப்போ யூடியூபெல்லாம் பார்த்துட்டு ஜனங்க உஷாராயிட்டாங்க. இது பொய், இது உண்மைன்னு ரெண்டு பேர் சொல்லும்போது அவன் புரிஞ்சுக்கிறான் எது உண்மை எது பொய்ன்னு. ஸோ இந்த டெக்னாலஜிக்கல் எரால பொய் சொல்லி வாக்கு வாங்க முடியாது என்பதற்கு ஒரு உதாரணம் தான் bihar தேர்தல் நான் நம்புறேன்.
ஓகே சார். இது நம்ம இதில் ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் சொல்லியிருந்தீங்க எம்ஐ ஓட்டுகள் எப்பவுமே tejashwi yadav க்கு விழும், அந்த ஆர்ஜேடிக்கு விழும் அப்படின்னு. இந்த தடவை விழாமல் போனதுக்கு நிதிஷ் மேல வைத்த நம்பிக்கை ஒரு காரணம். அதையும் தவிர்த்து இவர் மேல ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கணும்ல சார், tejashwi yadav ஆர்ஜேடி மேல. அந்த அவநம்பிக்கைக்கு காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
சரி, அவநம்பிக்கை காரணம் என்னன்னா, அவர் துணை முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
ஆட்சி அளவு அதிகாரம் அவ அப்பாட்ட இருந்ததே தவிர, அம்மாட்ட இருந்ததே தவிர இவர்கிட்ட இல்லை.
ம்.
இப்போ இவங்க என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாடு மாதிரி அப்பா அம்மா பையன் இவங்களை விட்டா வேறு யாரும் பீகாரில் வந்து ரூல் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாதா அப்படிங்கிற எண்ணம் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்பா அம்மா பையன் விட்டா வேறு பீகாரில் வேறு ரூல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? ஏன்னா ஒரு குடும்பத்துக்கே எப்போ பார்த்தாலும் ஓட்டு போட்டுருக்கணுமா?
ம்.
அண்ணன் வேறு, தம்பி வேறு, தங்க வேறு, இதுவெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. சரி, இது வேண்டாம், நம்ம வேற போட்டு பார்க்கலாம். பாஜக தனியாக நின்றிருந்தால் இந்த வெற்றி வந்திருக்குமானா வந்திருக்காதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மைனாரிட்டி வாக்குகள்லாம் அந்த அளவுக்கு பாஜக வராது. நிதிஷ்குமாருக்கு மைனாரிட்டிகள் வாக்குகள் வரும்.
ம்.
ஏன்னா அவர் ஒன்றும் பெருசாக அகேன்ஸ்டாக ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அகேன்ஸ்டாக ஒன்றும் பண்ணல, அவர் பாட்டுக்கு ரூல் பண்ணிட்டு போகிறார். ஸோ அவர் கூட வச்சதுனால் பாஜகவுக்கு வர முடியாத வாக்குகளும் வந்தன. இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகள்லாம் வந்தது, ப்ளஸ் ட்ரெடிஷ்னல் வாக்கு வந்தது, பிராமின் அப்பர் காஸ்ட் பிளாக் வந்தது.
ம்.
சிராக் பாஸ்வான் இந்த தேர்தலில் ஹீரோ ஆயிட்டார்.
ம்.
அவரை வளர்த்து விட்டதே bjp தான். நிதிஷ்குமாரை கொம்பு சீவணும்னு சிராகை வளர்த்து விட்டது. சிராகோட அப்பா ராம்விலாஸ் பாஸ்வான் மிகப்பெரிய ஷெட்யூல் காஸ்ட் தலைவர், அகில இந்திய தலைவரில் ஒருவர். அகில இந்திய லெவலில் பட்டியலின தலைவர்கள் முக்கியமான ஜெகஜீவன் ராம் அந்த மாதிரி பீப்புளுக்கு அடுத்தபடியாக ராம்விலாஸ் பாஸ்வான் தலைவர். அவர் மறைந்து போயிட்டார். சிராக் பாஸ்வான் அவர் மத்திய மந்திரியாகவும் இருந்தார். சிராக் பாஸ்வான் இந்த அளவு வந்ததுக்கு காரணமே எஸ்சிஎஸ்டி வாக்குகள் எங்கே போகிறதுன்னு தெரில, அவங்களுக்கு யாருக்கு போடுறதுன்னு தெரில. congress திருப்பி வேஸ்ட் டம்மியாக போச்சு, அதுக்கு போட்டு ஜெயிக்க வைக்க வேணாம். தேஜஸ்வி ஒன்றும் பெருசாக பண்ணல, சரி சிராகுக்கு போடு அப்படின்னு போட்டு அல்டிமேட்டாக bjp தான் ஜெயிக்க போகுது. பட் ஸ்டில் இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆச்சு.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜியால் தான் பிஜேபியால் 200 சீட்டுகளுக்கு மேல் ஜெயிக்க முடிஞ்சது காரணமே அவங்க போட்ட பிரமாதமான ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அதே நேரத்தில் ஸ்ட்ராட்டஜி மன்னன் prashant kishor எங்கே போயிட்டாருன்னே தெரில, அடையாளமே தெரில.
ம். பல முதல்வர்களை நான் உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அவரே தேர்தலில் போட்டியிடல. இது போன்ற ஒரு புதிய கட்சிகளுடைய நிலைமை இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு என்ன டவுட்டாக இருக்குது, இவர் சொல்லி எப்படி ஏடிஎம்கே DMK ஜெயிச்சதுன்னு டவுட் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ இவர் சொல்கிறதெல்லாம் பொய்யா? ஏங்க, இன்னொரு கட்சியை ஜெயிக்க வைக்க முடிஞ்சால் நம்மளால் ஜெயிக்க வைக்க முடியாதா? ஒரு வாத்தியார் எங்கே தோற்று போவாரா? ஒரு வாத்தியார் ஃபெயில் ஆவாரா? ஒரு வாத்தியார் மாணவர்களை பாஸாக்கி விடுற வாத்தியார் ஃபெயில் ஆவாரா? நான் ஒரே உதாரண காலில் சொன்னேன் யார்கிட்டையும், மாணவர்களை பாஸாக்கி விடு prashant kishor வாத்தியாரே ஃபெயில் ஆகிட்டார் ஸ்கூலில் எக்ஸாமில்.
ம்.
ஏன் ஃபெயில் ஆனார்? அப்போ நீ உண்மையாக மாணவர்களை உருவாக்கியிருக்கியா, இல்லை மாணவர்களை உருவாக்கியிருந்தா ஷோ காமிச்ச? அவர் modi யோடய இருந்தார், இல்லைன்னு சொல்ல. எனக்கு என்னமோ இந்த சீஃபாலஜி இந்த இதில் எல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு நம்ம ஜனங்க வந்து இதெல்லாம் அப்பாற்பட்டவர். நீங்கள் அவங்கள போய் கணிச்சு அவங்கள மாற்றி நிற்கிறது, ஷர்ட்டு போடுறது, டிஷர்ட் போடுறது, பேண்ட்டு கட்டுறது, இதனால் மட்டும் நீங்கள் வந்து மக்கள் ஓட்டுகளை வாங்க முடியாது. ஒரு 2% 3% வேணால் வச்சுக்கலாம். ஹார்ட் கோர் பீப்புள் எல்லாம் பார்த்து போடுவானே தவிர நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, ஸ்டேஜில் நீங்கள் மட்டும் இருக்கீங்களா, பேண்ட் ஷர்ட்டு போடுறீங்களா, டிஷர்ட்டு போடுறீங்களா, வேஷ்டி கட்டுறீங்களா, என்ன பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் prashant kishor எக்ஸ்பர்ட். எப்படி புறத்தோற்றம் எப்படி இருக்கணும், ஸ்டைலை எப்படி பேசணும், என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும், அதில் வச்சு தான் ஜெயிக்க வச்சார் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஆனால் நம்ம ஜனங்க அதுக்கெல்லாம் பயங்கர பயங்கரவங்களே எனக்கு தெரியும், அதுக்கு மீறி ஓட்டு போடக்கூடியவர். ஸோ prashant kishor ஃபெயிலியர்னு தெரிஞ்சு போச்சு, அவர் கட்சி காலி, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த தேர்தலில் என்ன ஒரு நம்ம உண்மை தெரியுதுன்னா, பாஜக வட இந்தியாவில் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது.
ம்.
20 வருடம் ஆண்டா கூட நிதிஷுக்கு பாப்புலாரிட்டி இருக்கும்போது இன்னும் 10 வருஷம் modi க்கு பாப்புலாரிட்டி வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இதே மக்கள் தானே இப்போ பார்லிமெண்ட்டில் ஓட்டு போட போகிறாங்க, இதே மக்கள் தான் தேர்தலுக்கு போகிறாங்க.
ஓட்டு போட போகிறாங்க.
ஸோ இது பாஜகவுக்கு ஒரு டானிக் மாதிரி வந்து இன்னும் 10 ஆண்டுகள் நம்மளை ஒன்றும் 2035 வரைக்கும் தொட்டுக்க முடியாது நம்மளை அப்படின்ற தைரியத்தை பீகார் தேர்தல் மத்திய பாஜகவுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எடுத்து சொல்லியிருக்கு.
Okay sir. இதே நேரத்தில் நம்ம congress ஐ பற்றியும் பேசியாகணும். ஒரு காலத்தில் நீங்களே சொன்னீங்க, நம்ம தமிழ்நாட்டில் எப்போ ஆட்சி போனுச்சோ அதே ஆண்டு தான் 1967 தான் பீகார்லையும் ஆட்சியை இழந்தது congress. இப்போ வரைக்கும் அவங்களால திரும்ப ஆட்சியை பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்க congress கட்சியை பற்றி? அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு போனாங்க. எஸ்ஐஆர் என்பது இருக்கும் வாக்காளர்களை நீக்குவது அல்ல.
ம்.
இது பார்த்தீங்கன்னா congress பீரியடில் எஸ்ஐஆர் வந்து நடக்கலையான்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. congress ஆட்சியில் இருக்கும்போது நடந்திருக்கு. என்ன ஒரு வித்தியாசம்னா, அப்போல்லாம் இறந்து போனவர்கள வாக்கை எவனோ ஒருத்த போட்டு போடுவோம். இதை தடுக்கணும்னு தேர்தல் கமிஷன், மத்திய அரசாங்கம் தேர்தல் கமிஷன் சீர்திருத்தம் பண்ணுது. இந்த அப்ளிகேஷன்லாம் கன்ஃபியூசிங்காக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல, அது யார் பாமர மக்கள் புரியாமல் இருக்கலாம். அது ஒரு காரணங்களினால் நீங்கள் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட வாக்கு 3 இடத்துல இருக்குதுன்றாங்க. முன்னாடி எம்ஆர்சி நகரில் இருந்தேன், அடையாறில் இருந்தேன், இங்கே இருந்தேன், அங்கே இருந்தேன். அப்போது அது ஒவ்வொரு இடத்துல வாக்கு போட முடியும்.
ம்.
ஆனால் 3 இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்? ஸோ இது என்ன ஒன்றுனா, இது முக்கியமான எஸ்ஐஆரில் என்ன பார்க்கணும்னா, இறந்து போனவர்கள், இடம் மாறியவர்கள், விலாசம் மாறியவர்களை கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்தந்த பிளேஸில் வைக்கிறதுக்கு பண்ணிருக்காங்க. இதை வந்து தேர்தல் பிரச்சாரமாக எடுத்த congress தோற்று போச்சு. rahul gandhi தான் முதல்ல எடுத்தார், கையில் எடுத்தார்.
ம்.
அந்த சினிமா நடிகர் ஃபோட்டோ எல்லாம் வந்தது அப்படின்னு எடுத்தார்.
ஆமாம்.
இதை கையில் எடுக்கும் ஸ்டாலின் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். ஏன்னா rahul gandhi யை சொல்லி பீகாரில் தோற்று போயிட்டார்.
ம்.
தமிழ்நாட்டில் இது வேலைக்கு அவனுக்கு கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆரில் போயிடும். ஏன்னா அங்கே வாங்கின அடியே சரியாக போச்சு. ஸோ congress எந்த விதமான நம்பிக்கையும் மக்களிடம் கொடுக்கவில்லை. அவர்கள் இல்லாத விஷயங்களை பேசினாங்களே தவிர இருக்கிற விஷயங்களை மக்களுக்கு என்ன நல்லது பண்ணுவோம் அப்படின்னு congress பேசலை. அது இல்லாமல் congress உள்ள குளறுபடி, அப்படி ஒரு குளறுபடி நடக்குது.
தேஜஸ்வியை முதலமைச்சரை ஏற்றுக்க தயாராக இல்லைன்னு ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏங்க, ஒரு பாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எப்படிங்க பாஸ்க்கு வேலை செய்ய முடியும்?
ம்.
தேஜஸ்வி முதலமைச்சர் இல்லை, எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கூட்டணியில் இருக்கிறது ஒரு முரண். அந்த முரணை congress பண்ணிச்சு. காங்கிரஸுக்கு இப்போ என்னன்னா டவுன்ஃபால் modi ஆரம்பிச்சு வச்சார். 2014 ஆரம்பித்து வச்சார். 14 வரைக்கும் தண்ணீர் இல்லாத கட்சியாக இருந்தது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீக்காகி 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 அடுத்து வெஸ்ட் பெங்கால் காங்கிரஸே கிடையாது, கம்யூனிஸ்டும் கிடையாது. மம்தாக்கும் bjpக்கு தான் ஃபைட்டு. தமிழ்நாடு congress திமுக நம்பி இருக்குது. ஸோ இந்தியா முழுக்க சல்லடை போட்டு தேடினா கூட எங்கேயுமே congress இல்லை. இந்த ஒரு நிலைமை கொண்டு வந்த காரணமே நல்ல தலைமை இல்லாது.
ம்.
வாரிசு அரசியல் ஏன் கூடாதுன்னு எதிர்க்கிறாங்கன்னா, வாரிசுகள் வரக்கூடாதுன்னு எதிர்க்கல. வாரிசுகள் வந்தால் கட்சியில் உள்ள திறமையானவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். rahul gandhi யோட திறமையானவர் சசி தரூர், ஜெயராம் ரமேஷ், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்க போகிறது இல்லை, என்னதான் திறமையானவர் வந்தாலும். அதனால தான் வாரிசு அரசியல் எதிர்க்கிறாங்க, வேற ஒன்றும் காரணம் இல்லை.
ம்.
திறமையானவர்களுக்கு வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ திறமையானவர்களுக்கு கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, ஒதுக்கிடுவாங்க. ஏகே ஆண்டனி மாதிரி ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு எதிர்காலம் இனிமேல் இந்தியாவில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, congress நல்ல ஒரு தலைமை, அது பிரியங்கா காந்தி கூட இருக்கட்டும், அதை பற்றி நான் கேர் பண்ணல, எடுத்து வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமை காங்கிரஸிடம் இல்லை. மல்லிகார்ஜுன கார்கே ரிட்டையர் ஆன தலைவர்.
ம்.
rahul gandhi எப்போ இந்தியாவில் இருப்பார், எப்போ இந்தியாவில் இருக்க மாட்டார், எப்போ எந்த ஊரில் இருப்பார், எப்போ பேசுவார், எப்போ பேச மாட்டார், எப்போ வருவார், எப்போ வராதவர், ஒன்றுமே யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு தலைமையை வச்சுட்டு congress தேர்தலில் போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு தோற்று போகிறது, அது தலையில் அதுவே மண்ணை அள்ளி போடுற மாதிரி ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay sir. இன்னைக்கு கூட ஆர்எஸ் பாரதி அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது ஆரம்ப காலத்தில், அதாவது இந்த முன்னிலை நிலவரங்கள் வந்த பொழுது 11 தொகுதிகளில் தான் முன்னிலையில் இருந்தாங்க பீகாரில். இப்போ அதை விட கம்மியாயிட்டாங்க. 11 தொகுதியில் முன்னிலை இருக்காங்க. அதே 11 தொகுதியெல்லாம் தமிழ்நாட்டிலே நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவரோட மகன் இந்த கருத்தை சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் congress திமுக கூட்டணியில் இருக்குமா? இருந்தாலும் எத்தனை சீட்டுகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லைங்க, தமிழ்நாட்டில் congress என்ற ஒரு மனிதரின் ஆக்சிஜன் கொடுக்கறதே ஸ்டாலின் தான்.
ம்.
congress என்னதான் ஒரு காலத்தில் காமராஜர் இருந்த கட்சி, எல்லாம் மூப்பனார் இருந்த கட்சி, வாழப்பாடி ராமமூர்த்தி கட்சி எல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்து இல்லைகளை, அது ஒரு காலம்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடம் செல்வாக்கு இல்லாத தலைவர்கள் கொண்ட கட்சியாக congress மாறி போச்சு. தலைவர்கள் செல்வாக்கு கிடையாது, தொண்டர்களே கிடையாது. அப்படியே இருந்தால் கூட ஒரு ஒரு தொண்டனும் ஒரு ஒரு தலைவனை உருவாக்கும், அணி அதிகம்.
50 கோஷ்டி இருக்கும் காங்கிரஸில்.
ம்.
இந்த கோஷ்டி சண்டையில் எல்லாம் அடிச்சுக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா பாதி பேர் திமுக கூட்டணி வேணான்றாங்க, பாதி பேர் வந்து விஜயோட கூட்டணி போகணுன்றாங்க, பாதி பேர் திமுகவோட போகணுன்றாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை.
ம்.
ஷோடாங்கர் வழியாக கேசி வேணுகோபாலை பார்த்து ஒரு குரூப்பு திமுகவோட போகக்கூடாது, விஜயோட தான் போகணும், விஜயோட 50 சீட்டு கொடுப்பாரு, துணை முதல்வர் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுங்கன்னு கேசி வேணுகோபாலை போட்டு நிற்கிறாங்க. செல்வ பெருந்தகை, தங்கபாலு இவங்கெல்லாம் இல்லை இல்லை, நம்ம என்றைக்குமே ட்ரெடிஷ்னலாக DMK கூட்டணி தான், அதை விட்டு வெளில வர மாட்டோம், திமுக தான் நமக்கு வாழ்வளிக்க போகுது, நம்மளை ஜெயிக்க வைக்கிறது திமுக தான் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க.
ம்.
இவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. ஸோ ஆனால் இந்த bihar தேர்தல் தமிழ்நாட்டில் எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பாதிக்கும். போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டாங்க ஷோடாங்கர் தலைமையில். 125 சீட்டுகள் எங்களுக்கு தேவை, துணை முதலமைச்சர் தேவை, ஹோம் மினிஸ்டர் தேவை, எல்லா தேவையும் சொன்னாங்க. ஸ்டாலின் சிரிச்சார் அந்த பேப்பரை பார்த்துட்டு, நல்லா காமெடி பண்ணுறாங்க பாய் அப்படின்ட்டாராம்.
ம்.
20க்கு மேலே அவர் கொடுக்க போகிறது இல்லை.
20ஆ?
ஆமாம், 20 எம்எல்ஏக்கு மேலே
சார் 2011ல 63 கொடுத்தாங்க.
63 கொடுத்து தாங்க ஆட்சியை இழக்கிற நிலைமைக்கு வந்தார் கலைஞர்.
ம்.
அதெல்லாம் அந்த அப்போ வந்து கழுத்தில் கத்தியை வச்சு வாங்கப்பட்ட வாக்குகள்.
ம்.
Enforcement raid, income tax raid, CBI ரைடுன்னு பட்டு கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, மேலே ரைடு, அப்படி தான் நடந்தது அறிவாலயத்தில். அந்த பீரியட் ஓவர்.
ம்.
ஸ்டாலின் கிட்ட இந்த பாச்சா பலிக்காது. ஸ்டாலினை மிரட்டி நீங்கள் வந்து சீட்டு வாங்குறதுங்கிறது அந்த பீரியட் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் கிடையாது. கலைஞரே பயப்படல, சூரியனை கூப்பிட்டு சொல்லிட்டார், இவங்களுக்கு 20 சீட்டு மேலே கொடுக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது தான் இந்த திமுக தலைவரோட சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் bihar தேர்தலில் ஸ்வீப் பண்ணி துணை முதலமைச்சராக congress வந்துடுது பேச்சுக்கு, தேஜஸ்வி முதல்வர், துணை முதல்வர் congress அப்படின்னு வந்ததுன்னா இங்கே ஸ்டாலின்ட்ட போய் தைரியமாக கேட்கலாம், பாருங்கள் நாங்கள் பீகார்லேயே ஜெயிச்சிட்டோம், bjp யை தோக்கடிச்சிட்டோம், மண்ணை கவிட்டீங்களே, எந்த மூஞ்சி வச்சு ஸ்டாலின்ட்ட போய் 120 சீட்டு கேட்பீங்க?
ம். ம்.
20 சீட்டு கேட்குறது அதிகம். 20 சீட்டை வாங்கிட்டு வாங்கி மூட்டு போக வேண்டியதுதான். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பாக காங்கிரஸை வச்சுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் ஸ்டாலின் காங்கிரஸை வச்சுருக்கார். இல்லை எனக்கு கைட்டு விட்டு போடுவார், ஒரு தேசிய கட்சி ஓடும் நமக்கு அப்படிங்கிற முறையில். அந்த தேசிய கட்சி ஸ்டேட்டஸை congress இழந்தால் ஸ்டாலின் congress மதிப்பதை நிறுத்தி விடுவார்.
ஓகே சார், இது முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த உதிரி கட்சிகள் நிறைய சின்ன சின்ன கட்சிகள்லாம் தனியாக போட்டியிட்டது. jan suraaj ஆ இருக்கட்டும், ஆம் ஆத்மியா இருக்கட்டும், இது போன்ற கட்சிகள் நிறைய ஓட்டுக்களை பிரித்தது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்லை, சின்ன கட்சி வாக்கை பிரித்து ஒன்றும் பெரிய லெவலில் இல்லாமல் 1000 2000 வாக்கு மேலே ஒன்று வரும். நான் பார்த்த வரைக்கும் மேபி ராங்.
1000 2000 வாக்கு அந்த மாதிரி. அந்த jan suraaj ாலே முடியாது, ஆம் ஆத்மியால் முடியும். ஆம் ஆத்மி டெல்லியில் வந்தது, பஞ்சாபில் வந்தது, அதுக்கப்புறம் எங்கேயுமே வரல, அது க்ரோத் இல்லை. அதுவும் அதோட க்ரோத் ஸ்டாப் ஆயிடுச்சு. நல்லா வளர்ந்துட்டு வந்த கட்சி லஞ்சம், ஊழல், புகார், மிஸ்யூஸில் வந்து அடி வாங்கி அவரே தோற்று போயிட்டார். டெல்லி ஆட்சி எழுதாச்சு, பஞ்சாபில் இருக்குது. பஞ்சாப் சீஃப் மினிஸ்டராக அரவிந்த் கெஜ்ரிவால் உட்காந்துருக்காரு. சீஃப் மினிஸ்டராக ஆக்டிங் சீஃப் மினிஸ்டராக உட்காந்துருக்காரு.
ஓகே.
ஸோ இந்த உதிரி கட்சிகளினால் பாஜக வெற்றியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பாஜகவுக்கு அதோட ஓட் பேங்க் தனியாக வந்து ஓட் பேங்க் அதுக்கு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த உதிரி கட்சிகளினால் ஓரளவுக்கு சேதாரம் இந்தி கூட்டணிக்கு வந்திருக்கு.
ம்.
ஏன்னா இந்தி கூட்டணியோட வாக்கு தான் திருடுறாங்க இவங்க.
ம்.
பாஜக வாக்கு திருடல, இந்தி கூட்டணி வாக்கு திருடுறாங்க. அப்படி கூட எனக்கு தெரிஞ்சு கூட பெரிய லெவலில் ஒன்றும் இம்பேக்ட் இருக்கும்னு எனக்கு தோணல. அங்கே ஆர்ஜேடி வர்சஸ் பாஜக அதான் ஃபைட்டு, NDA வர்சஸ் இண்டி, அவ்வளோதான். இண்டி எப்படி இருக்கோ அது வேறு விஷயம், இண்டின்னு சொல்லிக்கலாம். யார் NDA வர்சஸ் இண்டி, மீதி எல்லாம் வந்து செகண்டரி தாங்க.
ம்.
ஆனால் இந்த வெற்றி வந்து மற்ற மாநிலங்களில் எதிரொலிக்குமான்னா வெஸ்ட் பெங்காலில் ஓரளவுக்கு இது வெற்றி கை கொடுக்கும் bjp Bharatiya Janata கட்சி.
ம்.
ஏன்னா அந்த ஊர் மக்கள் நினைக்க தோப்பாங்க, பீகார்லேயே ஜெயிக்க வச்சிட்டாங்களாப்பா, நம்ம ஜெயிக்க வச்சா என்ன?
ம்.
தமிழ்நாடு வேறு கேட்டகரி, அதை விட்டுருக்கு, டோட்டல் டிஃப்ரெண்ட் கேட்டகரி, அது கணக்கிலே சேர்க்க முடியாது. வெஸ்ட் பெங்காலில் பாஜகவுக்கு bihar தேர்தல் உதவுமான ஓரளவுக்கு உதவும்னு நான் சொல்லுவேன்.
இதே மாதிரி இன்னும் 5 மாநில தேர்தல்கள் நடக்க இருக்கு. இப்போ பாஜக வந்து ஆப்ரேஷன் பீகாரை வந்து முடித்துட்டாங்க. அதுக்கப்புறமா அடுத்த 5 மாநில தேர்தலில் தான் கவனம் செலுத்துவாங்க. ஸோ அடுத்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேச இருக்கோம். இன்னைக்கு எங்கள் கூட வந்து bihar election கொடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.